இசையமைப்பாளர் AR.Rahman உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு என்ன ஆச்சு, எந்த மாதிரியான சிகிச்சைகள்லாம் வழங்கப்பட்டுட்டு வருது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவுல நம்ம பார்க்க போறோம். பிரபல இசையமைப்பாளர்கள்ல ஒருவரான A.R.Rahman Tamil மட்டும் கிடையாது, நிறைய லாங்குவேஜ்ல அவருடைய இசைகளை எடுத்துட்டு போயிருக்காரு. அது மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பையும் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம AR.Rahmanுக்கான தனியான ஒரு ஏராளமான ஃபேன் பேஜே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். AR.Rahmanுக்கு சமீபத்துலதான் விவாகரத்தும் நடந்தது. அதாவது அவரு காதலிச்சு கல்யாணம் பண்ண மனைவியை பிரியறதா சமீபத்துல அறிவிச்சிருந்தாரு. அந்த அறிவிப்பு ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில இப்போ இன்னைக்கு அவருக்கு நெஞ்சுவலி காரணமா சென்னை அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட AR.Rahmanுக்கு தீவிர பிரிவுல சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு இதயம் தொடர்பான ஆஞ்சியோ சிகிச்சைகள்லாம் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. மேலும் மருத்துவர்கள் குழு தீவிர கண்காணிப்புல இவருக்கு தீவிரமான ஒரு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது அப்படின்னும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. திடீரென AR.Rahmanுக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் ரசிகர்கள் மத்தியிலையும் திரையுலக நடிகர்கள் மத்தியிலையுமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இசையமைப்பாளர் AR.Rahmanுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்ததுனால இப்போ நிறைய பேர் அவர் உடல் நலம் தேறி வரணும்னு ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்திலையும் குறிப்பிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இசை புயல் AR.Rahman அவர்கள் உடல்நல குறைவால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிஞ்சவுடன் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவர் உடல் நலம் குறித்து விசாரிச்சதா எக்ஸ் வலைதள பக்கத்துல முதலமைச்சர் MK Stalin தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் உடல் நலமாக உள்ளதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் அப்படின்னும் மருத்துவர்கள் தெரிவிச்சதை கேட்டு ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சதாகவும் அந்த பதிவுல தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல குறிப்பிட்டிருக்காரு. உடல்நலக்குறைவால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டுள்ள இசை புயல் AR.Rahman விரைவில் பூரண நலம் பெற்று இல்லம் திரும்ப விளைகிறேன் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவு போட்டிருக்காரு. இசை புயல் AR.Rahman உடல்நலை குறைவுனால அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி ரசிகர்கள் மத்தியிலையும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் மட்டுமல்லாம திரையுலகிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த செய்தியை அறிஞ்சு ஒவ்வொருவரும் அவங்களுடைய பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க.